வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் கல்வி செயற்பாடுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வு. பொருளாதார கொலையாளிகளை நீக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மின்சார பாவனையாளர்கள் சங்கம். பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரவுள்ளதாக இட்ரம் அறிவிப்பு. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு நேரடி தகுதி பெற்றது இலங்கை. இனி விரிவான செய்திகள். சந்தையில் அரிசி தட்டுப்பாட்டை சமாளிப்பதற்கும் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கும் தங்களிடம் தீர்வு உள்ளதாக பொலனறுவையில் உள்ள சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பொலனறுவையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு அமைய விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் நெல்லை கொள்வனவு செய்த நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும். விவசாயிகளின் அறுவடையில் குறிப்பிட்ட ஒரு பகுதியை அரசாங்கம் கொள்வனவு செய்து அதில் ஒரு பகுதியை தங்களுக்கு வழங்குமாயின் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க முடியும் எனவும் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். தற்போது பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் பெருந்தொகையான நெல்லை பதுக்கி வைத்திருப்பதனாலேயே இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கு அதிகளவில் நெல் கிடைக்குமாயின் பாரிய அளவிலான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்களை விடவும் அதிகளவு அரிசியை சந்தைக்கு வழங்க முடியும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். தமக்கான தீர்வுகளை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை அரிசி விநியோகம் செய்யப்பட்டதால் மூடப்பட்ட மகரந்தகமோல விசேட மொத்த விற்பனை நிலையத்தின் அரிசி விற்பனை நிலையங்களை மீண்டும் திறப்பதற்கு அரிசி வர்த்தகர்கள் தீர்மானித்துள்ளனர். கடந்த சில வாரங்களாக நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக எதிர்வரும் இருபதாம் தேதி வரை எழுபதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனவரி பத்தாம் தேதி வரை தனியார் இறக்குமதியாளர்களுக்கும் இறக்குமதி அனுமதி பத்திரமின்றி அரிசி இறக்குமதி செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையில் உள்ள பொருளாதார கொலையாளிகளை நீக்குவதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அந்த சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க இதனை தெரிவித்துள்ளார். அதிகளவான லாபத்தை ஈட்டியுள்ள இலங்கை மின்சார சபையினால் சுமார் நாற்பது சதவீதமான சலுகைகளை மின்சார பாவனையாளர்களுக்கு வழங்க முடியும். தற்போது இலங்கையின் மின்சார சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நிலக்கரி மோசடியுடன் தொடர்புடையவர். இவ்வாறான பொருளாதார கொலையாளிகளை கண்டறிந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் திகதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான கல்வி செயற்பாடுகள் ஜனவரி இருபத்தி நாலாம் திகதியுடன் நிறைவடையும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரவுள்ளதாக அறிவித்துள்ளார். மத்திய அமெரிக்கா ஊடாக செல்லும் அமெரிக்க கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்கள் மீது பனாமா அதிக வரியை விதிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரிசோனா மாநிலத்தில் நடைபெற்ற பேரணியில் பனாமா கால்வாயில் சீனாவின் செல்வாக்கு குறித்து எச்சரிக்கும் வகையில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிகழ்விற்கு பிறகு அவர் பனாமா கால்வாய் மீது அமெரிக்க கொடியின் படம் இருக்கும் வகையிலான புகைப்படத்தை தமது சமூக ஊடகத்தில் பதிவிட்டு அமெரிக்க கால்வாய்க்கு வரவேற்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். அடுத்த வருடம் நடைபெறவுள்ள மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு இலங்கை நேரடியாக தகுதி பெற்றுள்ளது. இந்த போட்டியை இந்தியா நாலாவது முறையாக நடத்துகிறது. இந்த போட்டிக்கு எட்டு அணிகள் தகுதி பெற்றுள்ளதுடன் இதுவரை இலங்கை அணிக்கு மேலதிகமாக இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.